கந்த புராணம் தோன்றிய வரலாறு. முருகப்பெருமானை தினசரி வழிபட்டு வந்த கச்சியப்ப சிவாச்சாரியார். இவரது கனவில் முருகன் தோன்றி தம் வரலாற்றை நற்றமிழில் பாடுக என்று பணித்தார். கச்சியப்பரோ என்னால் எப்படி முடியும் என்று கேட்டார். அப்போது முருகப்பெருமான் ஆறு முகமாகக் காட்சியளித்து திகடச்சக்கர செம்முகம் என்று முதலடி எடுத்துக் கொடுத்து பாடுமாறு அருள்புரிந்தார். அவர் கொடுத்த தொடக்கத்துடன் கச்சியப்பர் கந்த புராணம் எழுதத் தொடங்கினார். முருகனின் வரலாற்றை ஒரு நாளைக்கு நூறு பாடல்கள் என்று எழுதி முடித்துவிட்டு வீட்டுக்குச் செல்லும்போது எழுதியவற்றை முருகனின் திருவடிகளிலேயே வைத்துவிட்டுச் செல்வாராம். மறுநாள் வந்து அந்த ஏட்டுச் சுவடிகளை எடுத்துப் பார்த்தால் அதில் ஏற்ற இறக்கங்களும் பிழைத்திருத்தங்களும் செய்யப்பட்டிருந்தது. எழுதுவதற்கு முதலடி எடுத்துக் கொடுத்தது மட்டுமின்றி தொடர்ந்து உடனிருந்து திருத்தியும் வழங்கிய கந்தனின் அருளால் கந்தபுராணம் நிறைவு பெற்றது. அரங்கேற்றம் ஓர் அற்புத நிகழ்வு. தமிழறிஞர்களை ஒன்று சேர்த்து அவர்கள் முன்பாக கந்த புராண அரங்கேற்றம் நிகழ்ந்தது. முருகன் அடியெடுத்துக் கொடுத்த முதல் பாடலான திகடச்சக்கர செம்முகம் எனும் முதல் தொடரிலேயே புலவர் ஒருவர் இலக்கணப்பிழை இருப்பதாக தெரிவித்தார். இது செந்தமிழ் முருகனே தந்த தொடர். எனவே அவரை நாளை கூடவிருக்கும் அவையில் விளக்கம் தருவார் என்றார். சபையும் கலைந்து மறுநாள் கூடியது. அப்போது அச்சபைக்கு புலவர் வடிவில் வந்திருந்த முருகப்பெருமான், நீங்கள் கேட்ட இலக்கணப் பிழைக்கு வீரசோழியத்தில் விளக்கம் இருக்கிறது. திகடச் சக்கரச் செம்முகம் ஐந்துளான் என்ற தொடருக்கு பத்து கரங்களும் ஐந்து திருமுகங்களும் உடைய சிவபெருமான் என்று பொருள். திகழ்தசம் எனும் இரு சொற்கள் சேர்ந்து திகடசம் என்று மாற்றம் பெற்றதற்கு உரிய இலக்கண விதி வீரசோழியம் எனும் இலக்கண நூலில் பதினெட்டாம் பாடலில் இருக்கிறது என்றார் அந்த புலவர். அனைவரும் வியந்து மகிழ்ந்தனர். புலவராக வந்த முருகனோ தமிழறிஞர்கள் அனைவரையும் நோக்கி ஐயம் நீங்கிற்றா என்று கூறியவாறே மறைந்தார். இவ்வாறு அரங்கேற்றப்பட்ட பெருமைக்குரிய கந்த புராணம் பத்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து விருத்தப் பாடல்களும் ஆறு காண்டங்களையும் உடையது.